வணக்கம். இன்னைக்கு நாம லாவன் காக்ஸோட ஒரு ரொம்ப ஆழமான நேர்காணலை கொஞ்சம் அலசி பார்க்க போறோம். அவங்களோட சின்ன வயசு அனுபவங்கள், மன அதிர்ச்சி, எப்படி அதிலிருந்து மீண்டு வந்தாங்க, திருநங்கை உரிமைகள் பத்தின அவங்க பார்வை, இதெல்லாம் பத்தி தான். இது வெறும் ஒருத்தரோட கதை இல்ல, நம்ம எல்லாருக்குமே இதுல சில விஷயங்கள் இருக்கு.
உண்மைதான். ம் இந்த உரையாடல் வந்து அவங்க தன்னை எப்படி பாக்குறாங்கன்றத தாண்டி சமூகம் நம்மளை எப்படி பாக்குது, அந்த பார்வை நம்மளை எப்படி பாதிக்குதுன்னு ரொம்ப ஆழமா காட்டுது. அதாவது தனிப்பட்ட அனுபவங்கள் எப்படி பெரிய சமூக அமைப்புகளோட சேர்ந்திருக்குன்னு புரிய வைக்குது இல்லையா?
கண்டிப்பா. ஆரம்பத்திலேயே காக்ஸ் ஒரு ஒரு இன்ட்ரெஸ்டிங் முரண்பாட்டை சொல்றாங்க. சின்ன வயசுல பொண்ணு மாதிரி இருக்குன்னு கிண்டல் பண்ணிருக்காங்க. ஆனா பின்னாடி அவங்க திருநங்கையா மாறி தன்னோட பெண்மையை முழுசா ஏத்துக்கிட்ட பிறகு சில பேர் அவரை ஆண்னு சொல்ல முயற்சி பண்ணது எவ்வளோ விசித்திரமானதுன்னு சொல்றாங்க.
ஆமா, இதுதான் அவங்க சொல்ற முக்கியமான பாயிண்ட். சமூகம் நம்ம மேல திணிக்கிற அடையாளங்கள் ஒண்ணு, நாமளே நம்ம திறமை, நம்ம செயல்கள் மூலமா நமக்காக உருவாக்கிக்கிற அடையாளம். இந்த ரெண்டாவது வகை அடையாளம் தான் சொல்ல போனா அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பா இருந்திருக்கு.
ஆமா, நடனம், பேச்சு போட்டி, அப்புறம் அந்த ஸ்டூடெண்ட் கவுன்சில் எலெக்ஷன்ல ஜெயிச்சது, இப்படி திறமை புத்திசாலித்தனம் வழியா தனக்குன்னு ஒரு இடத்த பிடிச்சிருக்கிறாங்க. தோற்றத்தை வச்சு கிண்டல் பண்றதுக்கு நடுவுல திறமைக்கு அங்கீகாரம் கிடைச்சது ஒரு வர மாதிரி சொல்றாங்க. நீங்க யோசிச்சு பாருங்க, அது அவங்கள எவ்வளவு வலிமையாக்கியிருக்கும்னு.
அப்படி வலிமை இருந்தாலும் ஹம் அந்த குழந்தை பருவ அதிர்ச்சிகளை ஃபேஸ் பண்றது அவ்ளோ ஈஸியா இல்ல. பல வருஷமா அந்த வலியை இல்லைன்னு மறுத்துட்டு வந்ததை அவங்களே சொல்றாங்க. எனக்கு என்ன ஆச்சுன்னு கேக்குறத விட்டுட்டு என்கிட்ட என்ன பலம் இருக்கு, என்கிட்ட எது சரியா இருக்கு அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சப்பதான் அந்த குணமடைதல் சாத்தியமாச்சுன்னு சொல்றாங்க.
ஓ, அந்த குணமடைதலுக்கு அவங்க உடல் சார்ந்த சில டெக்னிக்ஸ் கூட யூஸ் பண்ணிருக்காங்க இல்லையா?
ஆமா, குறிப்பா அந்த கம்யூனிட்டி ரெசிலியன்சி மாடல், சிஆர்எம்னு சொல்றாங்க. அது மாதிரி உடல் சார்ந்த சிகிச்சை முறைகள் ஹெல்ப் பண்ணுச்சுன்னு சொல்றாங்க. அதுல ஷிஃப்ட் அண்ட் ஸ்டேன்னு ஒரு பயிற்சி பத்தி சொல்றாங்க. அதாவது உடம்புல எங்கேயாவது டென்ஷன் ஃபீல் பண்ணும்போது, உதாரணமா வயித்துல ஒரு மாதிரி இறுக்கமா இருந்தா, அதே நேரம் உடம்புல வேற எங்கேயாவது ஒரு அமைதியான நல்ல உணர்வு இருக்கான்னு பார்க்கணும். ஒரு கணுக்கால்ல ஒரு ஸ்திரத்தன்மை மாதிரி. அப்புறம் அந்த நல்ல உணர்வு மேல கவனத்தை திருப்பணும். இது வந்து நம்ம நரம்பு மண்டலத்தை அந்த பதட்டத்துல இருந்து கொஞ்சம் ரிலீஸ் பண்ண உதவுமா.
ஆ, ஆனா இது வந்து கஷ்டமான உணர்வுகளை தவிர்க்கிறதுக்கு இல்லதானே? காக்ஸ் சொல்ற மாதிரி இது ஒரு போத் அண்ட் அப்ரோச்.
கரெக்ட். வலியையும் கஷ்டமான உணர்வுகளையும் ஏத்துக்கிற அதே நேரத்துல நம்ம கிட்ட இருக்கிற மீள்திறனை வளர்த்துக்கிறது, ரெண்டையும் சேர்த்து செய்யறது.
இந்த மீள்தன்மை இப்போதைய சூழல்ல அவங்களுக்கு ரொம்ப தேவைப்படுது போல. திருநங்கைகளுக்கு எதிராக சட்டங்கள் வருது, மீடியால தப்பான தகவல்கள் பரவுது, இதெல்லாம் அவங்கள பொதுவெளியிலிருந்து அழிக்க நினைக்கிற முயற்சி மாதிரி இருக்குன்னு ரொம்ப வேதனைப்படுறாங்க.
ஆமா, குறிப்பா இந்த திருநங்கைகள் ஸ்போர்ட்ஸ்ல கலந்துக்கிறது பத்தின விவாதங்கள்லாம் அதெல்லாம் ஒரு திசை திருப்புற வேலை தான். அதோட அடிநாதம் என்னன்னா, திருநங்கைகள் இருக்கிறதே சிலருக்கு ஒரு அசௌகரியமா இருக்கு. இந்த பாலின பாத்திரங்கள் பற்றின சமூகத்தோட ஒரு பெரிய பதட்டத்தோட பகுதியா இத பார்க்கலாம்னு அவங்க நினைக்கிறாங்க.
சரி சரி. அதனால தான் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, வெறும் நம்பர்ஸா பார்க்காம திருநங்கைகளோட மனித தன்மையை, அவங்களோட நிஜ கதைகளை முன்னாடி கொண்டு வரணும்னு. உங்கள மாதிரி ஆளுங்க அவங்கள நேரடியா சந்திச்சு பழகும்போது தான் அந்த தப்பான எண்ணங்கள் உடையும், அவங்களும் மனுஷங்க தானே புரியும்னு நம்புறாங்க.
இது ரொம்ப முக்கியமான பார்வை. அதே மாதிரி ம் தனிப்பட்ட மனநல பிரச்சனைகளை வெறுமனே ஒருத்தரோட பிரச்சனைன்னு சுருக்கிடாம, அது எப்படி நம்மள சுத்தி இருக்கிற பெரிய அமைப்புகளால, அதாவது ஆணாதிக்கம், முதலாளித்துவம், வெள்ளை மேலாதிக்கம் மாதிரி இந்த அமைப்புகளோட அழுத்தத்தால உருவாகுது இல்லைன்னா அதிகமாகுதுன்னு காக்ஸ் சொல்றாங்க.
ஆமா, அந்த பெரிய அமைப்புகளோட தாக்கத்தை அவங்க புரிஞ்சுக்கிட்டாலும் அவங்க தன்னை ஒருபோதும் பாதிக்கப்பட்டவளாலே பார்க்கல. இதுதான் இங்க கவனிக்க வேண்டியது.
அதேதான். சரி, இந்த சூழல்ல நான் என்ன செய்ய முடியும்? ஏன் பொறுப்பென்ன? என் வாழ்க்கையோட நோக்கத்தை எப்படி நிறைவேத்துறது? இதுல தான் கவனம் செலுத்துறதா சொல்றாங்க. அந்த அமைப்பு சிக்கலுக்கு நடுவுலயும் தன்னோட வழியில உறுதியா நிக்கிறாங்க.
லாவன் காக்ஸோட இந்த பகிர்வுகள் நிஜமாவே கஷ்டங்களுக்கு நடுவுலையும் நம்ம கதையை நாம எப்படி சொந்தம் கொண்டாடலாம், அந்த மீள்தன்மையோட வலிமையை எப்படி கண்டுபிடிக்கலாங்கிறதுக்கு ஒரு நல்ல உதாரணம்.
அமைப்பு ரீதியான சிக்கல்களோட சேர்த்து பாக்குறது, அது வந்து நம்மளோட மீள்தன்மை பத்தின பார்வையும் இந்த உலகத்துல நாம செயல்படுறதுக்கான நம்ம பொறுப்புணர்வையும் எப்படி மாத்தும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.